ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகசந்த புஜபலா உமானந்த வாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாலோகம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சைவ சமய நெறியில் உள்ள நான்கு நிலைகளை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். சமயம் கிரியை தன்மனம் கோயில் சமய மனுமுறை தானே விசேஷம். சமயத்து மூலம் தனைத்தேறல் மூன்றாம் சமய அபிஷேகம்தான் சமாதியே. சமயம் கிரியை தன்மனம் கோவில். சமய பற்றாளராக செய்யத்தக்க வேண்டிய முதல் வேலை என்னவென்றால், தங்கள் உள்ளத்தை கோவிலாக பாவித்து இறைவனை அங்கே குடிகொள்ளச் செய்தல். இதுவே முதல் நிலை. சமய மனுமுறைதானே விசேஷம். அவ்வாறு இறைவனை மனதில் குடிகொள்ளச் செய்துவிட்டு சமயத்தில் சிறப்புடைய மந்திரத்தை ஓதி தியானிப்பது விசேஷம். அது இரண்டாம் நிலை. சமயத்து மூலம் தனைத்தேறல் மூன்றாம். சமய வழிபாட்டில் மூலமந்திரமான நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்தை ஓதி உணருதல் மூன்றாம் நிலையான நிர்வாணம் என்ற நிலை. இதை தாண்டி நாலாவது நிலை என்பது சமய அபிஷேகம் தான் சமாதியே. இவ்வாறு சமயத்தில் முடிவான நிலை எதுவென்றால், இறைவனை எண்ணி தன்னை மறந்த யோக நிலையிலேயே இருப்பது. இதற்கு பேர் அபிஷேகம். அந்த நிலையின் பேர் சமாதி நிலை. இதைத்தான் திருமூலர் சமயம் கிரியையில் தன்மனம் கோவில் சமய மனுமுறைதானே விசேஷம். சமயத்து மூலம் தனை தேறல் மூன்றாம் சமய அபிஷேகம்தான் சமாதியே. சமயப்பற்றாளர்கள் செய்யத்தக்க முதல் வேலை தங்கள் உள்ளத்தை கோவிலாக இறைவனை அங்கே குடிகொள்ளச் செய்தல். சமயத்தில் சிறப்புடைய மந்திரத்தை ஓதி தியானிப்பது அதில் விசேஷம். சமய வழிபாட்டில் மூலமந்திரமான நமச்சிவாயா எனும் ஐந்தெழுத்து thirumanthiramத்தை ஓதி உணருதல் மூன்றாம் நிலையான நிர்வாணம். சமயத்தில் முடிந்த நிலை இறைவனை எண்ணி தன்னை மறந்த யோக நிலையில் இருப்பது, இதுவே அபிஷேகம், அதாவது சமாதி நிலை என்று சைவ சமய நெறியில் உள்ள நான்கு நிலைகளை பற்றி கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.